ஒத்த கோலை பிடிச்சே ஊர்வலம் வராரு.
நீ வரக்கூடாது.
ஒத்த கோலை பிடிச்சே ஊர்வலம் வராரு.
அத பாக்குறதுக்குள்ள எத்தனை தடவைடா போக முடியும்? கச்சடா புரிஞ்சுக்க மாட்டீங்களா?
அண்ணா நீ என்னது இந்த சினிமால நீ என்னது?
ஆமாமா
அப்புறம் என்ன அந்த பக்கம் சும்மாவா?
சும்மா வந்தேன்.
இல்ல பேண்ட் சட்டை போடுதா சும்மாங்கிற,
ஓய்
சும்மாங்கிற பேண்ட் சட்டை போட்டுக்கியா?
அது போட்டிருக்கிறேன்டி.
அப்புறம் என்ன?
நீ யாரு? நீ எங்க இருந்து வர்ற? அப்படியா?
நீ எங்க இருந்தா கண்ணு?
நானு சில்லாய்ப்பட்டி சிறுகு விட்டு வர்றேன்.
நீ எப்படி சிலுக்கா? ஏ சிலுக்காண்டியா?
ஓ கேட்டுக்கா.
அப்புறம்
நான்
என்ன அப்படி பேசுறாங்க கண்ணு?
தங்கச்சி இல்லை தங்கச்சி, நீ என் தங்கச்சி தானே?
எப்படி தங்கச்சி
நீ என் தங்கச்சி. தங்கச்சி எப்படி பேசுறது?
எப்படி பேசணும்?
ஓடி நான்
வாயால் தான்
வாயில பேசுவேன். என்ன குஞ்சிலே பேசுவேன்?
அது எப்படி பேச முடியும்?
வாயில் பேச குஞ்சிலே பேசுவேன்.
அப்புறம் என்ன இந்த பக்கம்?
ஓய் சும்மா அப்படியே வந்தேன்.
இந்த பக்கம் என்ன சும்மாவா? என்ன கொசடிக்கா வந்து இந்த ஊர்ல கட்டு காட்டல?
வாக்கிங் போலான்னு வந்தேன்.
வாக்கிங் போற டைம் பாரு கண்ணு.
ஆ
வாக்கிங் போறது ஒரு 5 மணிக்கு போகணும்.
சரி,
மணி என்ன சாமி 12 மணி வரீங்க.
எங்க சாமி என்ன இந்நேரத்துல வர சொன்னது?
சாமி என்ன சுடுகாட்டுலையா? இது சுடுகாடு.
இல்லை எங்க பாட்டியா?
பாட்டியாவா? இது என்ன ஒரு சுடுகாடு? இது இங்க எதுக்கு வந்த?
இது ஊரா? இது சுடுகாடு கிடையாது. இந்த ஊர் பேரு வேற. இந்த ஊர் என்ன தெரியுமா? என்ன ஊரு?
கரட்டுக்காடு.
கரட்டு காடு. கரட்டு காடுனா எங்க ஊரு?
இது தண்ணி கரெக்டாக காணுங்கிற.
ஏ கண்ணு தெரியாதா? அப்படியா? கரட்டு காடு, கரட்டு காட்டுக்கு நான் எங்க ஊரு?
எங்க ஊரு?
ஆ நீ வந்து
எங்க ஊரு நீ கேட்கலையா? துபாய் குருக்கு சந்து.
பாருப்பா, துபாக்கூரா?
ஆ துபாய். ஆ
இவங்க ஊரு துபாக்கூர் குறுக்கு சத்தா? ஓய் துபாக்கூர்.
போயிட்டா?
ஏய்
ஏய் வாடா.
சிவப்பா இருப்பான், வாய் அவனை பார்த்து வாய் வேற அகலமா இருக்கும்,
ஏண்டி
போயிட்டு நீ துபாய் ஊர்ல இல்ல, அது என்ன ஆர்டர் கேட்டு வந்தார் எங்க ஊர்ல.
மூஞ்சி கீஞ்சி எல்லாம்.
நீ என்ன ஊரு?
நானா துபாய் குறுக்கு சந்து.
ஓய்
துபாய் குறுக்கு சந்து தெரியுமா உனக்கு?
துபாய் குறுக்கு சத்தா?
ஆ
சரி போயிட்டு அப்புறம் வரணும்.
மூத்த சந்தில் போய்க்கிறியா?
ஓய் ஆ மூத்திர சந்து போயிருக்கிறேன்.
மூத்த சந்துக்குள்ள அது பேட்டில் எங்க துபாய் குறுக்கு சந்து.
மூத்திர சந்து கக்கு சூடு தானே?
ஆ கரெக்ட். எப்படி கரெக்டாக போயினே நீ?
அதான் மூத்திர சந்து.
மூத்த சந்து. ஆ சரி சரி. நீ பாரு, எங்க ஊர்ல போய் துபாய் குறுக்கு சந்துனா நான் கேட்டு வரேன்.
ஆ அப்படியா?
ஆ ஆ ஆளுக்கு ஆளு.
சரி சரி. ஆ வாயப்பாரு மோரையப்பாரு.
அதுதான் கை தட்டு.
வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. சபையிலே அமர்ந்திருக்கும் ஆன்றோர் அனைவருக்கும், பெரியோர் சிறியோர், தாய் தந்தைமார்கள், ஆணாக பிறந்த அப்பமார்களும், பெண்ணாக பிறந்த அருப்பெரும் தாய்மார்களும், மாணவ மாணவியரும், சகோதர சகோதரிகளும், இன்னும் சுற்று வட்டாரத்திலிருந்து கூத்து பார்க்க வருகை தந்திருக்கும் அத்தனை பொதுமக்களுக்கும், இன்னும் வெளியிருந்து வந்தவங்களுக்கும்.
ஏய் ஆளாத் பாரு, வெளிக்கு சூத்தா கலவ மாட்டாங்க.
ஓ வெளிக்கிறது வெளிக்கல்ல, வெளியூர்லேருந்து கூடிய அத்தனை பேர்களுக்கும்,
ஆ ஆ ஆ வெளியூர்ல இருந்து ஆ ஆ
கல்யாணம் ஆனவங்களுக்கும் ஆவாதவங்களுக்கும், எப்படா கல்யாணம் ஆகும்னு சொல்லி ஏங்கிட்டு இருக்கிறவங்களுக்கும், புள்ள பெத்தவங்களுக்கும் பெக்காதவங்களுக்கும், புள்ள பெக்கிறத தீவிரமா முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கும், வயசுக்கு வந்தவங்களுக்கும் வராதவங்களுக்கும், எப்படா வயசு துடியா துடிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும், கூத்து பார்க்க வந்திருக்கிறவங்களுக்கும், வராதவங்களுக்கும், இன்னும் வந்துகிட்டே இருக்கிறவங்களுக்கும், மற்றும் உண்டான அத்தனை பேர்களுக்கும் எங்களுடைய நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோடு வட்டம் இனிமேலை சேர்ந்த கலைவாணி கிராமிய தெருக்கூத்து கலைக்குழு சார்பாக எங்களுடைய நாடகக்குழு வாத்தியார் உயர்ந்த மதிப்பிற்கு மரியாதைக்குரிய ஹரிதாஸ் பொன்னுசாமி வாத்தியார் சார்பாக நானாகிய அகட விகட ராயல் பபுன் கோமாளி உங்கள் அனைவர் வருகைக்கும் நன்றி. வருக. வணக்கம் வணக்கம் வணக்கம். அட பழைய மாதிரியாயி அவ்வளவுதானே ஓட்டு. ஏய்
ஏன்னா புது மாதிரி என்னாச்சு?
இல்ல தம்பி, கூட்டமான கூட்டம் இல்லை, சனமான சனம் இல்லை.
ஆ ஏய் கூட்டமான கூட்டம். ஆ ஆ வெளி ஆ ஆ ஆ ஆ ஆ.
இப்ப ஏற்பட்ட கூட்டத்தில் இப்போ நான் வெளியே வந்திருக்கிறேன். வெளியே வந்திருக்கிறேன். வந்த உடனே எல்லாம் கை தட்டினா அவங்க குஷியாக இருக்கும். தடல உடம்புல 14 பேர் தட்டுறாங்க.
ஓ, இந்த ஊரில் ஓட்டு உழுவலையா?
ஆ ஆ ஆமாம்.
உழுவலையா? நான் ஓட்டு வாங்கி தரேன்.
அப்படியா?
ஆ, நான் வாங்கிறேன் நிறைய ஊரில்.
ஆ, நிறையா ஊரில் நீ வாங்கியிருக்கிற, என்ன அடியும் உதயமா?
ஆ. ஓ, ஓட்டுண்ணா.
ஆ அப்படியா?
ஆ ஆ, உனக்கு வாங்கி தரேன்.
சரி. அப்படியா?
ஆ.
சொல்லு.
ஓ, சொல்ல இல்லை சொல்லிட்டா.
இல்லை சொல்லு. ஆ ஆ
சபைக்கு தாழ்ந்த வணக்கம். நம்ம கோமாளி இப்போ தாங்க பஸ் பஸ் வெளியே
ஆ
ஏய் கோமாளி வந்த கதை என்ன?
வந்திருக்காங்க.
ஆ
வந்துக்கிறீல, அந்த கதை சொல்லு.
சொல்லுவோம் சொல்லுவோம்.
ஆ
நம்ம கோமாளி இப்போ தாங்க முத முதல்ல வெளியே வந்திருக்காங்க.
ஆமாங்க, நான் முதல்ல முவரையா வந்திருக்கிறேன். இவன் பண்ணி முவரையா வந்திருக்கிறேன்.
ஓய், நான் பண்ணி போறியா?
இப்போ நான் முதல்ல முவரியா?
ஓ, அது இல்லைண்ணா, நம்ம கோமாளி இப்போ தாங்க பஸ்ட் பஸ் வெளியே வந்திருக்காங்க.
ஆ ஆங்க, ஆமாங்க, பஸ் விட்டு பஸ் விட்டு காரில் டெம்போவில் வந்திருக்கிறேன், ஆட்டோவில்.
ஓ, அது இல்லைண்ணா, நம்ம கோமாளி இப்போ தாங்க மேக்கப் ரூம்லேருந்து வெளியே வந்திருக்காங்க.
ஆ ஆ எங்க?
Makeup room.
ஓ, மேக போய் ஊம்பிட்டு வந்திருக்கிறேன்.
ஓ, அது இல்லைண்ணா, வேஷம் போடுற கொட்டாய்,
நான் மேக போய் ஊம்பிட்டு வந்திருக்கிறேன்.
வேஷம் போடுற கொட்டாய்.
அங்கே சபைக்கு சொல்லலாம்.
நம்ம கோமாளி இப்போ தாங்க வேஷம் போடுற கொட்டாய் வெளியே வந்திருக்காங்க.
ஆ
அவங்களே எல்லாட்டியும் அவங்க கூட நாங்கள் ஒரு 10 பேர் வந்திருக்கோம்.
ஆ
எங்களுக்காக வச்சு கொஞ்சம் ஜோராக கை தட்டி பார்க்கலாம்.
ஏய், நீ எத்தனை 10 பேர் தானே?
15 பேர், 15 பேர் வந்திருக்கோம்.
ஓய். ஆ
எங்களுக்காக வச்சு கொஞ்சம் ஜோராக கை தட்டி பார்க்கலாம்.
அடேங்க அப்பா.
எப்படி?
ஆ, நீ கேட்டது எல்லாத்துக்கும் புரிஞ்சு போச்சு.
ஆ
அதுதான் சொல்லிக்க முடியாது.
ஆ ஆ ஆ.
இதுக்கு முதல்ல தேவலாம்.
ஏன் என்னாச்சு?
நான் சொல்லும் போதாவது 5 பேர் தட்டினாங்க.
ஆ,
நீ சொன்ன உடனே 4 டிக்கெட்டு குறைஞ்சி போச்சுடா.
குறைஞ்சி போச்சா?
ஆ பரவாயில்ல, சந்தோஷம்.
சரி விடுங்கண்ணா. ஆ ஆ ஆ ஆ.
நான் வந்த உடனே கை தட்டினதுக்கு எல்லாம் 2 தவக்காய் தட்டினீங்க.
ஆமாம், ரெண்டு தவக்காய் ரெண்டு தேள் தட்டினாங்க.
கை தட்டின சந்தோஷம். ஆ
ரெண்டு தவக்காய் ரெண்டு தேள் தட்டினாங்க
ஏ, 2 தடவை கை தட்டினாங்க.
ரெண்டு தடவை.
கை தட்டின சந்தோஷம்.
ஆ.
மனசு ரொம்ப திருப்பதி திருப்தி.
திருப்பதி ஆ ஆ ஆ.
அதனால கை தட்டினவங்க மட்டும் ஆளுக்கு 10 ரூபா கொடுங்க பாப்போம்.
ஓ, என்ன கொலாய்க்கு கை தட்டினா எல்லாம் தெரிஞ்சுட்டான் அவனை பற்றி.
பொறுமையா பொறுமையா அமைதியா நிதானமா நிறுத்தி பேசு.
எல்லாம் தெரிஞ்ச சீட்டான் அவனை பற்றி.
எப்படி?
எல்லாம் செல்லில் பார்க்குறாங்கல்ல, செல்லில்.
ஆ, இதுல செல்லுல. ஆ
ஆ, இந்த கோமால கை தட்டினா காசு கேட்பாங்கன்னா யாரும் தட்டல.
ஆ அப்படியா? அட தெரிஞ்சுக்கிட்டாங்க.
ஆ, தெரிஞ்சுக்கிட்டாங்க எல்லாம் யூடியூப்பில் பார்க்குறாங்க.
அதனால அதனால
புதுசாக என்ன பண்ணீங்க?
ஆ
எல்லாத்துக்கும் நீங்கள் தாங்க 10 ரூபா.
ஓ, கை தட்டவங்களை எல்லாத்துக்கும் நான்
ஆ, இதோ 10 பேருக்கு 10 பேர் தாங்க.
ஓய்
இதோ இதான்.
நான் தட்டணும், நான் தட்டணும்.
ஆ.
அப்போ ஒரு 1000 ரூபாய் சில்லறை கொடு.
ஓ, ஏன்டா காசு இல்லை?
எது?
காசே இல்லை, பேங்கில் போட்டேன்.
நானும் கோவிந்தா பேங்கில் போட்டுக்கிறேன்.
ஓ, அப்படி பேங்க் இருக்கா?
ஆ சரி, பரவாயில்ல.
சரி பரவாயில்ல.
கை தரல சந்தோஷம், மனசு ரொம்ப திருப்தி.
ஆ ஆ ஆ ஆ ஆ தெய்வ குணம்.
அதாவது கேட்டு கொடுப்பது மனித குணம், கேளாமல் கொடுப்பது தெய்வ குணம்.
ஆ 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
அதே மாதிரி கேட்காமலே நான் வெளியே வந்த உடனே எனக்காக 10 ரூபாய் 20 ரூபாய் இப்படி நன்கொடை வழங்கிய அத்தனை பேர்களுக்கும் இன்னும் சகோதரிகளும் இன்னும் அக்காமார்களும் இன்னும் அண்ணன்மார்களும் இன்னும் குழந்தைகளும் அனைவருமே ஆளுக்கு 10 10 10 20 நன்கொடை வழங்கியிருக்கிறார்.
10 20. ஆ ஆ ஆ ஆ வேறொன்றி.
நன்கொடை வழங்கிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் ஆள் போல் தலைத்து அருகு போல் வேரூன்றி கூட்டம் குலையாமல் கொண்டப்பூ வாழாமல் அந்த அம்மனுடைய அருள் பெற்று நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வம் கொடுத்து நீடூழி வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த அம்மனை பிரார்த்திப்போம்.
ஆ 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
நன்கொடை வழங்கிய அத்தனை பேர்களுக்கும் கலைக்குழு சார்பாக நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
எல்லாம் சேர்த்து ஒரு கும்பிடு போட்டுருங்க.
அப்படியா?
ஆ கை தட்டினாங்கல்ல, ஆ அதுக்கு.
அப்படிங்கிற ஆமா விடு. கூட்டமாய் கூடியிருக்க அன்புள்ள அன்பார்களே, கூட்டமாய் கூடியிருக்கும் நாட்டமுள்ள அன்பார்களே, ஆட்டப்படுத்த அமர்த்தார ஆதரிக்க வேண்டும் ஐயா. என்ன வினோதம் ஜனங்களை பார்த்து அலங்கார கூத்து பக்கம் வந்து இருக்கும் குணமுள்ள சபையோர்களே, ஆட்டம் பக்கம் வந்து இருக்கும் அன்புடைய பெரியோர்களே, சித்தாடை கட்டி வரும் சீருள்ள தாய்மாரே, ஆடை உடுத்தி வரும் அம்மமாரே வந்தனம்.
அறிவியல் சபையர்களே, நான் சபைக்கு வந்து வெகு நேரமாகுது. நான் ஒருத்தனே பேசுறது நல்லா இருக்காது. யாராவது சந்திக்க வந்தால் அவரிடத்துல சிறிது நேரம் பேசி பார்ப்போம். நன்றி, வணக்கம். இன்னும் மதிப்பு மரியாதைக்குரிய எம்மூரை சேர்ந்த இன்னும் எப்படி என்றால் எஸ்பாலம், இன்னும் ராசாபாளையத்தை சேர்ந்த இன்னும் டிரைவரு.
டிரைவர் யாரு?
யாரு டிரைவர்? என்னுடைய அன்பு அண்ணன் பையன்.
அண்ணா அண்ணன் பையனா?
எங்க அண்ணன் பையன்பா. ஆமா, என்னோட அண்ணன் பையன்.
சரி சரி. ஆ ஆ மரியாதைக்குரிய யாரு?
இன்னும் யார் என்றால் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய யாரு? என் பையன்பா.
யாருப்பா பேர் சொல்லப்பா.
யாரு?
அண்ணன் பையங்கிற யாரு யாருங்கிற பேர் சொல்லு.
என் மவன்பா.
சரி, பேரு பேரு என்ன வைக்கலையா?
ஓய், அந்த பேர் இன்னும் வைக்கல.
குழந்தையா? ஆ சரி.
இன்னும் தாமரை கண்ணன், மதிப்பிற்கு மரியாதைக்குரிய டிரைவராகிய தாமரை கண்ணன் அவர்கள் எனக்காக இப்ப நன்கொடை வழங்கியிருக்கிறார்.
ஆ ஆ
அவர்களுக்கு நம் கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி, வணக்கம்.
சபைக்கு தாழ்மையான வணக்கம். நம்ம ஊரை தேடி யாரோ ஒருத்தர் புத்த முசா வந்திருக்கிறாரு. அவர் யார் இவர் அன்றி உங்களுடைய சார்பாக நான் போய் பார்த்துட்டு வரேன்.
எவனோ ஒருத்தன் என்ன பேண்டு ஏய்
முக்கியமான
ஒண்ணு டபுக்கு டபுக்கு தட்டிக்கிட்டு போய் படுத்து தூங்குயா.
திம்முரு
இன்னைக்கு நேற்று நிலமை அப்படிதான் இருக்குது. எவனோ ஒருத்தன் என்ன பேண்ட் போட்டு வந்திருக்கிறான்,
என்ன பேண்ட் போட்டு பொச்சு கழுவாமலாம் வரேன்.
பேண்ட் போட்டு வந்திருக்கிறான். அது யாருன்னு பார்ப்போம்.
பார்க்கலாம் போய். வாங்க, வணக்கம். ஏன சிரிக்கிறீங்க?
ஆளை பாரு, அவனை பாரு.
ஏன் என்னாச்சு?
என்ன பண்ற?
வணக்கம் பண்றேன்.
எங்க வணக்குற?
என்ன கறி வணக்கிறதா? ஓ வணக்கம் பண்றியா?
ஓ,
வணக்கம் தனக்கழகு.
என்ன பண்ற?
வணக்கம் வணக்கம் பண்றேன்.
அட கொம்பிடு போடுற.
கும்பிடு கும்பிடு போடுறேன். கொம்பிடு போடல, கும்பிடு போடுறேன்.
கும்பிடுறது அது நல்ல பழக்கம்.
நல்ல பழக்கம்.
பெரியோரை கண்டால் மரியாதை செய், வணக்கம் தனக்கழகு.
மரியாதை செய். ஆமா ஆமாண்ணா.
அது நல்ல பழக்கம் தான். இருந்தாலும் காலத்துக்கு தகுந்த மாதிரி வணக்கம் பண்ணணும்.
இருந்தாலும் காலத்துக்கு தகுந்த மாதிரி வணக்கம் பண்ணுமா? அது எப்படி?
இப்ப வருஷம் என்ன நடக்குது?
வருஷம் 2024.
2024 நடக்குது.
ஆமா, நாகரிகம் மாறுது.
நாளுக்கு நாள் நாகரிகமா இருக்குது. மனசு பண்ற வேலையெல்லாம் இப்ப மிஷின் பண்ணுது.
நிஜமாவா?
ஆமா.
சத்தியமா? மனசு பண்ற வேலையை மனசு தானே பண்ணி ஆகணும்.
இல்லப்பா, மிஷின் வந்துருச்சு.
எப்படி?
வீட்டு வேலை, காட்டு வேலை, ரோட்டு வேலை, எல்லாத்துக்கும் மிஷின் வந்துருச்சு.
வீட்டு வேலை, காட்டு வேலை, ரோட்டு வேலை, மூணுக்குமேவா? எப்படி சொல்லு, விளக்கமா சொல்லு பார்க்கலாம்.
வீட்டு வேலைனா எப்படி?
எப்படி சுத்தம் பண்ற வேக்யூம் கிளீனர்,
வீடு சுத்தம் பண்றது மிஷினு. வீட்டுக்கு செவுத்து பெயிண்ட் அடிக்கிறது மிஷினு.
அது ஸ்ப்ரே பெயிண்ட்,
அப்புறம் குழம்புக்கு மிளகா சாந்துறது மிஷினு, இட்லிக்கு அரிசி மாவாட்டுறது, அடுப்பெறி விடுறது, தண்ணி காய வைக்கிறது, துணி துவைக்கிறது, எல்லாத்துக்கும் மிஷின் வந்துச்சு.
அது மிக்சி, அது கிரைண்டரு, அது கேஸ் அடுப்பு, வாட்டர் ஹீட்ரு, வாஷிங் மிஷினு, எல்லாம் மிஷின் வந்துருச்சு. மனுஷங்களுக்கு வேலையே இல்லை.
இதெல்லாம் வீட்டு வேலை.
சுவிட்சு தட்டினா போதும் உடனே வேலையாகுது.
ஆமாம்.
ஆமாண்ணா.
காட்டு வேலைன்னா எப்படி?
எப்படி?
உழவு ஓட்டுறது, வெள்ளாமை விதைக்கிறது, அறுவடை பண்ணுறது, அடிச்சு கொண்டு வந்து வீட்டுக்கே சேர்த்துறது,
ஓ எல்லாமே ஆரம்ப காட்டில் கால் வைக்க வேண்டிய வேலையே இல்லை.
அதுக்கு மிஷின் வந்துருச்சு. ஆமாம், அதே மாதிரி.
சரி, ஏன்னா ரோடு போடுறேன்னு சொல்றியே, இந்த மாதிரி ரோடு போடுற மாதிரி இருந்தால் ஒரு 20 பேர் 30 பேர் இந்த பக்கம் அந்த பக்கம் நிற்கணும், அப்போ தான் ரோடு போட முடியும்.
ஆமாம், அது முதல்ல. இப்போ அப்படி இல்லை, ரெண்டே வண்டி, 4 ஆள் இருந்தால் போதும்.
எப்படி? ரெண்டே வண்டி, நாலாளா? அது என்ன வண்டி? ரெண்டு வண்டி.
அந்த வண்டி வந்துருக்குது என்ன, ஒரு வண்டி பொக்கலை வண்டி.
பொக்லைன்
ஆமாப்பா, மண் இந்த பக்கம் பறிக்கிறது, அந்த போய் கொட்டுது, அதே நிறைய விடுது.
பறிக்கிறது, கொட்டுறது, அது பொக்லைன் வண்டி.
அந்த ஒரே வண்டி.
பொக்லைன் பொக்லைன் சொக்கலிங்க அங்க இருக்கிறாரு இறைச்சி படத்துல.
சொக்கலிங்க அந்த வண்டி.
பொக்லைன்
அது என்னமோ அந்த கல்பா அந்த வண்டி.
ஜேசிபி.
ஏபிசி. ஏபிசி ஏபிசி தானே? ஓய், அவனு ஏசிபிங்கிறான்.
ஏசிபி இல்லடா, ஜேசி. அது அந்த வண்டி வந்திருக்குது.
அப்படி ஒரு வண்டி வந்துருச்சு.
ஆமா ஆமா, சரி.
அந்த வண்டி அந்த வேலை பார்க்குது. அப்புறம் இன்னொரு வண்டி ஜல்லி மிதிக்கிறது, இரும்பு டயரு.
ஆமா ஆமா, அந்த இரும்பு டயரு. ஆமா ஆமா.
ரோட்ல ஓலரு
ஏடா வீட்டுல இடம் இல்லையா?
வண்டி பேருப்பா.
Road roller.
ரோட்ல ஓலர்.
ஏன் வீட்டுல இடம் இல்லையா?
அட, அந்த வண்டிக்கு இன்னொரு பேர் இருக்குது என்ன?
ரோடு ரோலர். யா Road roller.
ரோட்ல ரோலர். முழு டவுசரு
முழு டோசர் தான் போட்டு வந்திருக்கிறேன்.
இல்லை, இந்த வண்டி பேர்.
புல்டோசர் புல்டோசர் அது வந்திருக்குது.
அந்த கருமாந்திரம் அந்த வண்டி வந்துருச்சு. அதே ரோடு போட்டுருது.
ஆமா ஆமாண்ணா.
இது உண்மையா பொய்யா?
இருந்தாலும் எப்படி ரோட்டு வேலை எல்லாத்துக்கும் மிஷினு.
அதான் வீட்டு வேலை, காட்டு வேலை, ரோட்டு வேலை. அவ்வளவையா மனசை இப்போ கம்ப்யூட்டர்லேயே பிஇ வேலை தான் கண்டுபிடிச்சிட்டான்.
ஏன் வா. ஓ காலையில எந்திரிச்சோடனே மனசு இயற்கையா படுறது அந்த ஒரு வேலை தான். ஐயா
அதுக்கு மிஷின் வந்துருச்சு.
அதுக்கு எப்படி மிஷின்?
நம்ம கக்கத்துல உட்காந்துட்டு முக்க வேண்டியதில்லை.
அப்புறம்
ஒயரை சொறி விட்டு சுவிட்சை தட்டினா வெளுக்குன்னு அதே இழுத்து விட்டுரும்.
இழுத்து விட்டுருமா?
ஆமாம், அதுக்கு மிஷின் தான்.
அப்புறம் கழுவுறதுக்கு எப்படி?
நாம் ஓப்பன் பண்ணிவிட்டு ஒட்டாட்டம் போய் குடிச்சிக்கிட்டா போதும், அதே ஆட்டோமேட்டிக் தண்ணி ஊற்றி பிரச வச்சு வரங்க வரங்க வர வரன்னு கழுவி விட்டுரும்.
ஆ ஆ அப்படியா? நிஜமா வேணா. ஆனா அந்த பிளக்கு வயிறு கொண்டு போய் எதெல்லாம் சொருவுறது?
பாட்டியா
கரண்ட் வருமா?
அவன் டிடி கேட்குறப்ப
அண்ணா நீ சொல்லிட்ட, காலையில போனவொடனே எங்க பாட்டியை படுக்க வச்சு நான் சொருவி பார்க்கறேண்ணா.
நீ சண்டாலப்பா வழி சொருகாதப்பா, பாட்டியா போய் சேர்ந்துருவான்.
ஏன் அதுல சொருகூடாதா?
ஆட பிள்ளைக்கு போய் சுவிட்ச் பண்ணி தான் சொருவாங்க.
குச்சி போட இல்ல. சரிண்ணா சரிண்ணா சரி.
அந்த அளவு நாகரிக காலம். அப்படி இருக்கும் பொழுது காலத்து தகுந்த மாதிரி நல்லா ஸ்டைலா வணங்க சொல்லாம திருப்பதியில மொட்டை அடிச்சு கோவிந்தா படம் எப்படி வணங்க மாட்டேற?
ஆ ஆ ஆ ஆ இது வந்து பழசு, புதுசு விட்டுமா?
பழசு.
ஹாய்.
ஆய் காலையிலே போயிட்டேன்.
ஓ அது இல்லைண்ணா, நீ போனா இல்ல, இது வேற. ஹாய்.
வேற ஆயினா பக்கத்து வீட்டு பாட்டி ஆயுதான்
அது இல்லையா, ஹாய் அப்படி விட்டு விடு.
ஆய் அவிட்டு விடுறதா?
ஏன்னா பின்ன ஆய் உட்காந்து அவட்டு தான் உட்காருவாங்க.
அது இல்லையா?
ஆ ஆஹா,
ஆய் புரியுதா இல்லையா உனக்கு? புரியலையா? இதெல்லாம் லேட்டஸ்ட்.
ஒரு மனுஷனுக்கு ஆண்டவன் எத்தனை கை கொடுத்துருக்கான்?
ரெண்டு கை.
அப்படியே ஒரு கை சும்மா வச்சுக்கிட்டு ஒரு கையில் ஆய் இன்னொரு கை மொண்டியா.
ஆ, ரெண்டு கை இருக்குது.
உனக்கு எத்தனை கை, எனக்கு எத்தனை கை?
ரெண்டு ரெண்டு கை.
அப்படி இருக்க பொழுது உனக்கு நான் பிடிச்சிக்கிட்டு எனக்கு நீ பிடிச்சி கொடுக்கணும்பா.
ஆ ஆ, அப்படியா?
ஆ ஆ ஆமா.
உனக்கு நான் பிடிச்சிக்கிட்டு எனக்கு நீ பிடிச்சிட்டு குளுக்குற மாதிரி இருந்தா இங்கெல்லாம் வேணாம், எல்லாம் ஜனங்களா உட்காந்துருக்குறாங்க.
ஆ எதுக்கு
அந்த பக்கம் பின்னாடி இட்டு போயிடலாம். உனக்கு நான் பிடிச்சிட்டு எனக்கு நீ பிடிச்சிட்டு குளுக்கிறதுக்கு.
இவன் என்னத்தை கொடுக்குற? குஞ்ச பிடிச்சிக்கிட்டான் பைத்தியக்காரன்.
ஆ ஆ ஆ,
உன் கையை நான் பிடிச்சிட்டு என் கையை நீ எப்படி கை கொடுக்கணும்?
கை கொடுக்குறதா?
ஆ என்னது?
வாங்க சார். இல்லை கை கொடுக்குறதுங்க
ஏன்னா வாயே பேச ஊமையாட இப்படி ரெண்டு கை கொடுத்தா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
செத்து போன உள்ள இளவு கொடுத்தா இப்படி கொடுப்பாங்க.
என்னய்யா உனக்கு வணக்கம் வைக்கிறதுக்குள்ளே எங்களுக்கு போது போது நாய் போயிருது.
ஓ அப்பா, உனக்கு வனவாய் தெரியுமா தெரியாதா?
தெரியாதுண்ணா.
எங்கடா வர? இங்கிலீஷ் பேசணுப்பா.
இங்கிலீஷ் இங்கிலீஷ் தெரியாதுண்ணா எனக்கு.
ஆ
பேசுனா நீயே.
இங்கிலீஷ் தெரியாதா?
ஆ, நீ சொல்லிக் கொடு, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
ஒரு கை கொடுத்தாலும் இங்கிலீஷ் பேசணும், அதான் மரியாதை.
ஆ, அப்படியா? இங்கே பேசு பார்க்கலாம்.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், பின்னாடியா பூல் நான் இடியாட்டு பூல் உங்க அம்மா தெரல் உங்க அப்பா கத்துகள் கமான் பாலத்துகளில் மேக போகக்கூடாது.
ஏய், எனக்கு அப்படியே கோவம் வருது தெரிஞ்சுக்கோ.
கோமனா வருதா?
கோவம் வருது.
ஏன்?
என்ன சொன்னா இங்கே அந்த இங்கிலீஷ் இன்னொரு தடவை பேசு.
ஆ அது போட்டுரு,
இந்தாப்பா புரிஞ்சுக்கோ, பேசு அந்த இங்கிலீஷு.
நல்லா கவனமாக கேளு.
ஆ,
அவங்க போட்ட சத்தத்தில் உனக்கு கேட்கல.
நல்லா கேட்டுருக்காங்கப்பா, நல்லா இங்கிலீஷு. ஆ ஆ,
ஆ கை கொடுக்க போகுது. லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், பின்னாடியா பூல் நான் அடி இடியாட்டு பூல் உங்க அம்மா தெரல் உங்க அப்பா கத்துகள் கமான் பாலத்துகளில் மேக போக்கு நாகு. அவனே
ஏடா இங்கிலீஷ் பேசுறியன்னு சொல்லி ஏதாவது காது கொடுத்து கேட்டா அம்மா தராசு கோலு, அப்பன் கத்திரிக்கோலு, கமான் பாலத்து கடையிலையா?
ஏ அப்பா, வணக்கமே பண்ணாத விட்டு.
வணக்கமே பண்ணல போ.
ஆ ஆ
இருந்தாலும் அண்ணா எங்க ஊருக்கு உங்களை பார்த்தா புதுசா தெரியுது.
ஆ
நல்லா கலக்கறா சட்டை போட்டுக்கிட்டு, கலக்கறா பேண்ட் போட்டுக்கிட்டு.
ஆ ஆ இது ஸ்டைலு.
ஏன்னா காலாட்டாதுண்ணா சைடில் உங்க ஊர்ல எஸ்பாரத்தில் போய் ஆட்டு, இங்க ஆட்டுன்னா குஞ்சு வெட்டி போடுவோம்.
ஆ
ஆமா, நாங்க என்ன 5-6 வச்சுட்டு இருக்கிறோம்.
அதனால
அதனால நல்லா புதுசா தெரியுது.
ஆ
நல்லா ஜோப்புல வைக்க வேண்டிய பணத்தெல்லாம் எடுத்து வெளியே குத்திட்டு வந்துருக்கிறீங்களே, நீங்க யாரு, உங்க ஊர் என்ன, உங்க பேர் என்ன, கொஞ்சம் அட்ரஸ் எல்லாம் விளக்கமா சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஓ, அவளை விசாரிக்கிறேன்.
விசாரிக்கிறேன்.
இந்த இடத்துக்கு என்னை பார்த்தா புதுசாக இருக்குது.
நீங்க புதுசு இந்த ஊருக்கு.
டேய் பைத்தியம்
அண்ணா உங்க பேர் சொல்லுங்கண்ணா கொஞ்சம்.
தம்பி,
ஆ சாமி அமைதியாரு சாமி.
நம்மள தெரியாதவங்க யாரும் இருக்க முடியாது.
இருக்க முடியாது.
என் பேர் தானே கேட்டாங்க, அட்ரஸ் கேட்டாங்க.
ஆமா ஆமா, இருக்க முடியாது.
நம்மள தெரியாத யாரும் இருக்க முடியாது. அப்புறம் தம்பி அப்புறம் நல்ல புள்ள வாய் போடாத சொன்னாத நாய் தூக்காது பேட்டை கிளம்பி 7 நாளைக்கு இடத்து விட்டு தெரிய மாட்டான்.
கிளவிக்கு இடுப்புல சத்து இல்லாம இருக்கும்.
ஐயோ பார்த்தாலும் பேர் போனாலும்.
பேர் போனாலே. ஏ ஆ எங்க?
ஏய் என் பேரை சொன்னா போய் பார், தார் ரோட்டில் பஸ்ஸில் ஏறி போகும்.
ஆ சரி, பஸ்ஸில் ஏறி போங்க.
என் பேரை சொல்லிட்டான். தார் ரோட்டில் தண்டவாளத்து மேலே ரயில் போகும், ஆகாயத்தில் ஏரோப்ளேன் போகும், கடலில் கப்பல் போகும், மாங்காய் மரத்தில் மாங்காய் முளைக்கும், தேங்காய் மரத்தில் தேங்காய் முளைக்கும்டா.
ஆஹா ஆ ஆ, மாங்காய் மரத்தில் மாங்காய் முளைக்க மாட்டோம், மகிழ முளைக்கும். அரைஞ்சு வச்சுக்க அப்படியா?
தார் ரோட்ல பஸ்ல போதா, தண்டவாளத்தோட ரயில் போகுதாமா? இதெல்லாம் உங்க ஊர்ல மட்டும் தான் போதாயா?
தம்பி என்ன சாதாரண நினைக்காத.
ஏன்?
என் பேரை சொன்னா எங்க ஊர்ல வந்து பாரு, எங்க ஊர்ல பூனை குட்டியே மியான்னு கத்தும்.
ஆ ஆ எங்க ஊர்ல லொல்லொல்லு கத்துதுண்ணா. ஒண்ணு போடுவாமா. பூனை குட்டி மிய்யானு கத்துதா?
தம்பி என்னை பத்தி தெரியல உனக்கு.
ஏன் என்னது?
வந்து பாரு எங்க ஊர்ல.
எங்க?
எங்க ஊர்ல ஆட்டுக்குட்டியே புழங்க போடுமுடா.
ஆஹா, எங்க ஊர் ஆட்டுக்குட்டிக்கெல்லாம் சூத்து பெருசு, சாணி போடுது.
அவ்வளவு ஏன் நீ நம்ப மாட்ட.
ஏன் ஏன்
வந்து பாரு எங்க ஊர்ல பெரியவங்களே வந்து கேட்டு பாரு.
என்னது? ஆ ம் ஆ
என் பேரை சொல்லிட்டா எங்க ஊர்ல வயசானவங்க யாராவது செத்து போயிட்டா கூட அந்த பணத்தையே கூட போய் சுடுகாடுல தான் புதைப்பாங்க.
செத்து போயிட்டா கூட அப்படியா? நாங்க அப்படி இல்லைண்ணா.
ஆ
ஊர் மக்கள் அத்தனை பேர்த்தையும் வர வச்சு நடு நடு ஊர்ல போனத்தை வச்சு நாலு விரவு மட்டையில போட்டு எரிச்சு எடுத்து கொஞ்சம் பிச்சு பிச்சு தின்னு போடுவோம் நாங்க.
ஆ ஆ ஆ பொட்டிக்கிறவங்கள
அது அப்படியே தெரியுது உனக்கு?
இந்தா அவ்வளோ எதுக்கு என் பேர் சொல்லிட்டு கிளம்புறேன்.
ஆ சொல்லுண்ணா டக்குன்னு.
எங்க ஊர் பேரு 6 எழுத்துக்குள்ள வரும்.
ஊரு பேரு 6 எழுத்துக்குள்ள வரும்.
எங்க ஊர் பேரு, என் பேரு 5 எழுத்துக்குள்ள வரும்.
ஊரு பேரு 6 எழுத்து. ஆ 5 எழுத்துக்குள்ள வரும்.
ஆனா ஒரு கண்டிஷன், மொதல் எழுத்து கடைசி எழுத்து மட்டும் சொல்லுவேன், நடுவில் நீ கண்டுபிடிக்கணும்.
என்ன கண்டிஷன்? சரி சரி நான் சொல்லுங்க.
ஏன்னா மூளையை பார்க்கணும்.
மூளை பார்க்குறீங்க, சோதிச்சு பார்க்குறீங்க.
இல்லைப்பா மூளை சோதிக்கணும்.
சரி சொல்லுங்க.
எங்க ஊர் பேரு 6 எழுத்து.
ஊரு பேரு? ஆமா.
மொதல் எழுத்து பூ, மொதல் எழுத்து பூ, கடைசி எழுத்து டை.
ஆ முதல் எழுத்து பூ, அடுத்த எழுத்து டை.
முதல் எழுத்து கடைசி எழுத்து, முதல் எழுத்து கடைசி எழுத்து, முதல் எழுத்து.
பூ டை பூ டை பூ டை பூ.
இன்னும் போடு.
என்னது?
நடுவில் என்ன போடுறேன்னு கேட்குறேன்.
என்ன போடுற?
ஆ
பூ டை மொத்தம் 6 எழுத்து வரணும், அவ்வளோதானே?
ஆமாம். ஆ ஆ
பூ டை. புதுக்கோட்டை.
அதுதான் எங்கள் ஊர் புதுக்கோட்டை.
வாங்க சார், புதுக்கோட்டைக்காரரு.
ஆ 6 எழுத்து வருதா?
ஆமா, புதுக்கோட்டை உங்க ஊரு.
ஆமாம்.
உங்க பேர் என்ன?
என் பேர் 5 எழுத்து சொன்னல.
5 எழுத்து.
முதல் எழுத்து சு.
ஏன் பூவு சூவே தான் வரணுமா?
தமிழ் எழுத்து தான்ப்பா.
எங்களுக்கு தப்பா தெரியுதுண்ணா.
தப்பை ஏன் நினைக்கிற?
சரி சொல்லுங்க.
முதல் எழுத்து சு, கடைசி எழுத்து நீ.
முதல் எழுத்து சு, கடைசி எழுத்து நீ.
முதல் எழுத்து கடைசி எழுத்து முதல் எழுத்து இன்னும் போடு.
சு நீ சு நீ சுன்னி.
சுன்னியா
அப்படின்னு யாராவது கூப்பிடுவாங்களா?
நடுவில் என்ன போடுறேன்னு கேட்டேன்.
அண்ணா சுப்பிரமணி.
ஆ அதான் என் பேர்.
ஆமா ஆமா.
வருஷா கிளம்புறேன்.
எங்க போற? ஓ ஓ தம்பி இங்க வாங்க.
ஏப்பா ஊர் பேர் கேட்ட பேரை கேட்ட சொல்லிட்டேன், கிளம்புறேன்.
ஆமா இல்ல எல்லாத்துக்கும் சுப்பிரமணியரும் நிறைய பேர் இருப்பாங்க.
ஆ
எல்லாத்துக்கும் டக்குன்னு புரியுற மாதிரி ஒரு பேர் சொல்லுங்க பார்க்கலாம் சீக்கிரம்.
எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரி 3 எழுத்துல அந்த எழுத்து தலைகளை சொல்ல நேர் பண்ணிக்கோ.
ஆமா ஆமா. தலையிலாவா?
ஆ உன்னை சோதிக்கணும்ல.
ஏன் மறுபடியுமா?
ஆ லீ, நான் சொல்ற மாதிரி சொல்லு.
சரி சோதனை பண்ணு. லீ
லீ, பல்லு தெரியாம சொல்லு.
லீ நீ சொல்லு.
பல்ல ஏன் காட்டுற? லீ பேர் யாருது?
உன் பல்லு தெரியுது. உன்னோட பேரு?
என் பேருக்கு நான் பல்லு காட்டுவேன். ஏன் நீ ஏன் உன் பல்ல காட்டுற?
இதெல்லாம் எந்த ஊர் நாயம்?
என்ன போயிட்டான்? பேர் யாருது?
உன்னோட பேரு
என் பேருக்கு நான் பல்லு காட்டுவேன்.
சொல்லு.
லீ.
பல்லு தெரியாம எப்படியா வாழ்றது?
ஏன் நான் தடி ஏன் முக்கற?
அதை மனசுல வச்சுக்கிறேன்.
ரெண்டாவது எழுத்து மா.
ரெண்டாவது எழுத்து மா. என்ன வராரு?
மா. பேர் சாமி
பேரு சொல்லுங்க. பேருங்க சொல்லுங்க. பேர் சொல்லுங்க. வாத்திரலாம்.
நான் சொல்லணும். எனக்கு அதான் எனக்கு பரவாயில்ல.
இது மதிப்பிற்கு மரியாதைக்குரிய யாரு? ஐயாவாகிய வேலு அவர்கள். வேலு அவர்கள் எனக்காக அதாவது நன்கொடையாக 500 ரூபாய் நன்கொடை வழங்கியிருக்கிறார். யாரு? வேலு அவர்கள்.
வேலவர்கள்.
அவர்களுக்கு ஆடு சபையில் கூட்டம் குலையாமல் கொண்ட பூவாடாமல் நோய் நொடி இல்லாமல் அந்த ஆணுடைய அருளினால் அவர் செய்யக்கூடிய தொழிலானது நிறைந்த ஒரு அதாவது செல்வாக்கை கொடுத்து நீண்ட ஆயுள் நிறைந்த செல்வம் கொடுத்து நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும் என்று சொல்லி அந்த ஐயனை பிரார்த்திப்போம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நன்றி நன்றி, வணக்கம் வணக்கம்.
வேலு அவர்களுக்கு நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
அண்ணா போனா போகட்டும், நீங்க கோமாளிங்கிறது அத்தனை பேர்த்துக்கு தெரியும்.
சரி.
இருந்தாலும் நம்முடைய கதைக்கு வரலாம்.
ஆ ஆ
இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடு, இன்னும் அக்கறை பழைய கரட்டுக்காடு என்றால் நமது நாடகதாரிகளுக்கு ஒரு தலை சிறந்த ஒரு தாய் நாடு.
ஆ ஓ, கரட்டு காடு.
ஆமா, பெற்ற வீட்டிற்கு ஒரு பிள்ளையானது வந்து விட்டால், அதாவது ஒரு பெத்த பிள்ளைங்க வந்துட்டாங்கன்னா எத்தன்மை ஆதரிப்பார்களோ அதை போல நம்மை ஆதரிக்கக்கூடிய நல்ல உள்ளங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இன்னும் மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய ஸ்ரீ கருமார்
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ சைலண்ட், சத்தம் போடாதீங்க, சத்தம் போடாதீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
தலைவரே அண்ணா ஊத்து பேர் கேட்டே இல்ல சொல்றேன் பாரு. இன்னும் ஸ்ரீ கருமாரியம்மன் நண்பர்கள் குழு. யாரு?
கருமாரியம்மன் நண்பர்கள் குழு.
ஆமா, கருமாரியம்மன் நண்பர்கள் குழு வழங்கும் இன்னும் 10ஆம் ஆண்டு கிராமிய தெருக்கூத்து நாடக விழா.
ஆ ஆ இது 10வது வருஷமா?
10வது வருஷம் தொடர்ந்து நாடகத்தை வச்சிட்டு இருக்கிறாங்க.
சரி சரி. ஆ ஆ ஆ
இன்னும் யார் என்றால் மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய இன்னும் சந்திரன் அவர்களும், இன்னும் தர்மன் அவர்களும், பிரபுவன் அவர்களும், இளங்கோ அவர்களும், ராஜவேலன் அவர்களும், சேகர் அவர்களும், கார்த்தி அவர்களும், சக்தி அவர்களும், பாலு அவர்களும், வெங்கடேஷ் அவர்களும், சதீஷ்குமார் அவர்களும்.
ஆ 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 கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை.
இன்னும் ஒற்றுமையே பலம், ஒற்றுமையே கோடி நன்மை, வருத்தப்படாத வாலிபர் சங்கங்கள்.
ஆ ஆ ஆ ஆ
அது மட்டும் இல்ல, வருங்கால இந்தியா இளைஞர்களுடைய கையிலே சொல்லி அன்னைக்கே அப்துல் கலாம் சொன்னாரு.
ஆமாங்க.
அதை போல இன்னும் ஸ்ரீ கருமாரியம்மன் நண்பர்களுக்குள்ள அனைவரும் ஒன்றாக சேர்ந்து 10ஆம் ஆண்டாக இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ
நாடகத்தை வித்து நல்ல உள்ளங்களும், நாடகத்தை காண வந்த ரசிக உள்ளங்களும் நமது கருமாரியமுடைய கிருபையினாலே அவரவர் குடும்பத்திற்கு வந்த துன்பங்கள் அனைத்துமே விலகி இன்பங்கள் மட்டுமே நிலைக்க வேண்டும் என்று எங்களுடைய நாமக்கல் மாவட்ட திருச்செங்கோடு வட்டம் எலிமெற்றி சேர்ந்த பொன்னுசாமி வாத்தியார் கலைக்குழு சார்பாக அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி, வணக்கம், வணக்கம்.
ஆ விலகி. ஆ ஆ ஆ ஆ வணக்கம்.